வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். என்ன ஐயா நேரடியாக முகத்தை காட்டி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசணையா, பேச வேண்டிய விஷயங்களை பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். நம்ம மனுஷனாக இந்த பூமியில் பிறந்ததே ஒரு அதிர்ஷ்டந்தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், அதிர்ஷ்டத்தை நம்புறவனும் சொர்க்கத்தை நம்புறவனை விட மிகப்பெரிய சோம்பேறி இந்த உலகத்திலே இருக்க முடியாது அப்படின்னு. உண்மை அதுதான். உழைக்க பயந்தவன் அதிர்ஷ்டத்தை நம்பி குறுக்கு வழியை போவான். ஆனால் உழைப்பை நம்புறவன், உண்மையை நம்புறவன் அதை நம்ப மாட்டான். அந்த அதிர்ஷ்டங்கிறது என்ன, அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிப்பான். அது இஷ்டம். அது இஷ்டம்னா என்ன அர்த்தம்? இன்னமும் ஏன் உலகளவில் இதை நான் பெரிய ஒரு ஆர்குமெண்ட்டாகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பதில் இது வரைக்கும் கிடைக்கல. அந்த அளவுக்கு அறிவு ஜீவிகள் நாமெல்லாம். நான் ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் என்னுடைய குடும்ப கதைகள்லாம் கூட பதிவு பண்ணியிருந்தேன். அது கூடிய சீக்கிரம், அதாவது திருட தானாக திருந்தலைன்னா அந்த திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிறது பழம் பழமொழி, அது உண்மையும் கூட. ஆனால் நம்ம வாழ்க்கையில் விளையாண்ட திருடர்கள் தானாகவே வலையில் வந்து விழுந்திருக்காங்க. இன்றைக்கி தான் நம்ம அதை சந்திக்க போகிறோம். சந்திச்சுட்டு பாக்கி விஷயங்கள், அதாவது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு, எனக்கு இப்போ வயசு அறுபது, ஆனால் பார்த்தா எண்பது வயசு தோற்றம். அனுபவம் அனுபவங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது இறைவனால் கொடுக்கப்படுவது. இவங்கெல்லாம் காசு கொடுத்து கஷ்டத்தை வாங்கிட்டு கடவுள் பேரில் குறை சொல்கிறது இவங்களுக்கு ஒரு பொழப்பு. அப்படிப்பட்டவங்கெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு. நான் எப்பவும் ஃபேஸ்புக்கில் விட்டுக்கிட்டு இருக்கிற காரணம், உங்களுக்கு தீராத நோயாக, மாறாத பிரச்சனையாக, எதுவாக இருந்தாலும் கவுன்சிலிங் ஃப்ரீ அப்படின்னு. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு விசாரணைக்காக போகிறேன். குடும்ப வழக்கு. மீண்டும் இதையெல்லாம் ஐயா உண்மை என்று நிரூபிக்க தெய்வம் தம்புரானே நேரடியாக இறங்கிட்டான். அதுதான் விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஒன்று ஒன்றுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ கோவிலுக்கு போகிறோம், நேரடியாக போய் சிலைக்கு முன்னாடி நின்று அழுதாலாம் நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறாது.
கோவில்னால் என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அது எப்போ ஆராதனை கர்மங்கள் செய்யணும்னு தெரிஞ்சுக்கிடணும். அதை நீங்கள் எங்கே கோவிலுக்கு தான் போய் செய்யணுன்றதில்ல, உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்துக்கிட்டே, அல்லது நடந்துக்கிட்டே உங்கள் ஆத்மார்த்தியமாக உங்களுக்குள்ள உயிர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதோட சுற்றி இருக்கிற எண்ணங்கள், புத்திகள், இதையெல்லாம் ஒன்றிணைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் எங்கே நின்று கூப்பிட்டாலும், எங்கே நின்று எதை நினைச்சாலும் அது நடந்தே தீரும். இது என்னுடைய சொந்த அனுபவம். நன்றி. எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் ஐயா கிட்ட உடனுக்குடன் கேளுங்க, பதில் நிச்சயம் கிடைக்கும். நன்றி.